டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் இரண்டு நண்பிகள், ஒரு 24 25 வயது இருக்கக்கூடிய நண்பிகள், இருவரும் திருமண வயதை நெருங்கியவர்கள், மிக உல்லாசமாக நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு கிராமம், அந்த கிராமத்தின் தெருவிலே மிக உல்லாசமாக இருவரும் நடந்து சென்று கொண்டு இருக்கிறார்கள். இருக்கும் பொழுது அந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு ஆலயத்திலே பொதுமக்கள் கூடி நிற்பதை காண்கிறார்கள். கண்டதும் இவர்களுக்கு ஆவலாக இருக்கின்றது, அங்கே என்ன நடக்கிறது என்று சொல்லி போய் பார்க்கிறார்கள். அங்கே ஒரு ஞானி அந்த கோவிலின் வீதியிலே இருக்கிற ஒரு மரநிழலிலே அமர்ந்திருந்து அந்த மக்களில் ஒரு சிலரை அழைத்து அவர்களுக்கு சில வாக்குகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஒரு இளைஞனை அழைத்து கூறுகின்றார், இன்னும் சில நாட்களிலே உனக்கு வேலை கிடைக்கும், நீ பயப்படாமல் வீட்டுக்கு செல். இன்னொரு ஜோதியை அழைத்து கூறுகின்றார், இன்னும் ஓரிரு மாதங்களிலே உன்னுடைய திருமணம் மிக சிறப்பாக நடக்கும், நீ வீட்டுக்கு செல். இன்னொரு முதியவரை அழைத்து சொல்கின்றார், உன்னுடைய மனைவிக்கு சுவையினம் என்று சொல்லி நீ மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாய், அவரது நோய் இன்னும் சில நாட்களிலேயே குணமாகிவிடும், நீ சென்று வா என்று இவ்வாறு சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த நண்பிகள் இருவரும் அந்த இடத்திலே போய் அவர்களும் பேசாமல் அங்கே நடப்பதை வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இருந்ததும் இந்த ஞானி அந்த நண்பிகள் இருவரையும் ஒரு சேர தனக்கு பக்கத்திலே அழைக்கிறார். அழைத்து சொல்கிறார், உங்களில் ஒருவருக்கு இந்த பாதையிலே நீங்கள் நடந்து செல்லும் பொழுது உங்களின் நிறையுடைய ஒரு புதையல் கிடைக்கப் போகின்றது. நான் நினைக்கின்றேன் உங்களை பார்த்தால் ஒரு 50-55 கிலோ நிறை வருவீர்கள் போல் இருக்கின்றது. உங்களில் ஒருவருக்கு ஒரு 50-55 கிலோ நிறையுடைய ஒரு மிகப்பெரிய புதையல் கிடைக்கப் போகின்றது என்ற இந்த ஞானி சொல்கிறார். இவர்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த ஞானி சொல்வதை அவர்களால் நம்பவும் முடியவில்லை. சரி என்று சொல்லிவிட்டு இருவருமாக நடந்து செல்கிறார்கள். வந்த பாதையிலேயே திரும்பி சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு இடத்திலே ஒரு பெரிய கோரைப்பை, கோரைப்பை என்பது இப்போது நாங்கள் உரைப்பை என்று சொல்வோம், ஒரு கோரைப்பை இருக்கிறது. ஏதோ உள்ளே வைத்து பொருட்களை வைத்து கட்டப்பட்டிருக்கிறது. இந்த நண்பிகளில் ஒருத்தி ஓடி சென்று அந்த பையை எடுக்கிறாள். எடுத்து திறந்து பார்த்தால் அங்கே பொன்னும் பொருளும் விலை உயர்ந்த மணிகளுமாக அந்த கோரப்பை நிறைந்து இருக்கிறது. அதை தூக்கி பார்த்தால் கிட்டத்தட்ட 50-55 கிலோ நிறையுடையதாக இருக்கிறது. உடனே அந்த கோரப்பையை முதல் எடுத்த நண்பி சொல்கிறாள், நான் தான் இந்த கோரப்பையை எடுத்தேன், எனவே இதில் இருக்கின்ற அத்தனை பொருள் பண்டமும் எனக்குத்தான், உனக்கு நான் இதில் ஒன்றை கூட தரமாட்டேன் என்று சொல்லிவிட்டு அவள் அதை சுமந்து கொண்டு இந்த நண்பியை விட்டு விட்டு செல்லுகிறாள். தன்னுடைய பாதையை விட்டு விலத்தி வேறு பாதையால் தன்னுடைய வீட்டை நோக்கி செல்கின்றாள். இந்த நண்பியோ அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. நான் இத்தனை நாளும் நண்பி என்று நினைத்திருந்தேன், அவள் என் மீது உண்மையான அன்போ நட்போ கொண்டிருக்கவில்லை, அதனால் தான் இந்த பணத்தையும் பொருளையும் கண்டதும் அவள் என்னை அந்தரத்திலே விட்டுவிட்டு அதனுடன் செல்கிறாள் என்று யோசித்துக் கொண்டு இவள் தொடர்ந்து தான் வந்த வழியிலேயே நடந்து சென்று கொண்டிருக்கிறாள். அந்த நேரம் பார்த்து அந்த நாட்டினுடைய இளவரசன் தன்னுடைய படை வீரர்கள் ஒரு சிலருடன் குதிரையிலே வந்து கொண்டிருக்கின்றான். இந்த பெண்மணியை தெருவிலே காண்கிறான். இந்த நண்பிகளில் ஒருத்தியை தெருவிலே கண்டதும் அவன் அவளது அழகிலே மயங்கி விடுகின்றான். ஒரு சில நாட்களின் பின்னர் மன்னனின் மந்திரி இந்த பெண்மணியின் வீட்டுக்கு வருகிறார். வந்து, இளவரசன் உங்களை தெருவிலே கண்டிருக்கிறார், அவருக்கு உங்கள் மீது காதல் ஏற்பட்டுள்ளது, நீங்கள் அவரை திருமணம் செய்ய வேண்டும் என்று கேட்டதும், ஒரு இளவரசனை திருமணம் செய்வதை ஒரு பெண்மணி மறுக்க மாட்டாள். அவளது தாய் தந்தையும் அதற்கு ஒப்புதல் கொடுக்கிறார்கள். தாய் தந்தையின் ஒப்புதலுடன் இந்த பெண்மணிக்கு இளவரசனுடன் மிக சிறப்பாக திருமணம் நடைபெறுகின்றது. இந்த திருமணத்துக்கு அந்த நண்பியும், அந்த 55 கிலோ புதையலுடன் இவளது நட்பை வெறுத்து சென்ற நண்பியும் அந்த திருமணத்துக்கு வந்து இவளை வாழ்த்திவிட்டு செல்கிறாள். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். தன்னுடைய நண்பி 55 கிலோ புதையலுடன் இவளை நடுத்தெருவிலே விட்டுட்டு விலகி சென்ற பொழுது இவள் மனமுடைந்து வீட்டுக்கு சென்றிருந்தாளாக இருந்திருந்தால் இவளது வாழ்க்கை வேறு மாதிரி அமைந்திருக்கும். அவள் அதை பெரிதாக எடுக்காமல் தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தபடியால் தான் இளவரசனின் கண்களிலே அவள் பட்டிருக்கிறாள். இளவரசன் அவளை திருமணம் செய்திருக்கிறாள். இப்பொழுது உங்களுக்கு புரியும், இந்த 55 கிலோ புதையல் பெரிதா அல்லது ஒரு இளவரசனுக்கு மனைவியாக வாழ்வது பெரிதா என்பது நேயர்களுக்கு புரிந்திருக்கும். இந்த கதையின் தத்துவமும் புரிந்திருக்கும். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.